ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கையும் கற்று தேர்ந்தவர் தான் போகர். இவர் இயற்பியல், வேதியியல், கணிதம்னு அனைத்து பிரிவுகளிலும் சிறந்து விளங்கினார். அஷ்டமா சித்திகளையும் கற்று உணர்ந்தவர். இவருக்கு கூடு விட்டு கூடு பாயும் அற்புத கலையும் தெரியுமா. மனிதர்கள் சாகாவரம் பெறுவதற்கு பல பல ஆராய்ச்சிகள் அவரோட சக்தி மூலமாக மேற்கொண்டிருக்காரு. அதில் வெற்றியும் அடைஞ்சிருக்காருன்னு குறிப்புகள் கூறுது. சாகாவரம் என்பது இயற்கைக்கு புறம்பான ஒரு விஷயமாகும். மேலும் அது இது இறைவனுக்கு எதிராக செயல்படுன்றதுனால முனிவர்களும் சித்தர்களும் இவர்கிட்ட இதை நிறுத்தும்படி கேட்டிருக்காங்க. இதற்காக சான்றுகளும் பல முனிவர்கள் குறிப்புகளாக விட்டு போயிருக்காங்க நம்மளுக்கு. அவர்களோட கோரிக்கையை ஏற்ற போகர் தன்னோட அந்த ஆராய்ச்சியை நிறுத்திட்டாரு. அதன் பிறகு இவர் அதை பயன்படுத்தினாரா? பலருக்கும் இன்னைக்கு வரை அது ஒரு கேள்வியாகவே இருக்குது. போகர் கண்டுபிடிச்ச ஆயிரக்கணக்கான அற்புத மூலிகையை கொண்டு தான் இந்த சாகா மூலிகையை தயாரிச்சிருக்கதா சொல்லப்படுது. இந்த சாகா மூலிகையை பிரித்து எரியூட்டி பல கட்டத்துக்கு உற்பத்தி, அதுக்கப்புறம் அதை பாஷாங்களாக மாற்றிருக்காரு. இந்த பாஷாங்களை தான் சில மாற்றங்கள் செஞ்சு நவ பாஷாணமாக மாற்றிருக்காரு. அந்த நவ பாஷாணத்தால் கொண்டு செய்யப்பட்ட சிலை தான் பழனி முருகர் கோவிலில் இருக்கும் நவபாஷாண முருகர் சிலை ஆகும். இவர் இன்னும் சில நவபாஷாண சிலைகளை செய்ததாக குறிப்புகள் சொல்லுது. ஆனால் அவைகளை எங்கே இருக்குது அப்படின்னு யாருக்கும் இது வரைக்கும் தெரியல. நவபாஷாண முருகர் சிலையை செஞ்சதும் பழனியிலிருந்து மாயமாக ஆயிட்டாருன்னு கூறப்படுது. அதுக்கப்புறம் போகரை யாருமே பார்க்கல. போகர் பழனியிலே ஜீவசமாதி அடைஞ்சிட்டதாகவும் கூறுறாங்க. பழனியில் இருக்கும் போகரின் ஜீவ சமாதிக்கு ஒரு வியக்கத்தக்க தகவலும் இருக்குது. பழனியில் இருக்கும் மூலவர் சன்னதியிலிருந்து போகரின் ஜீவ சமாதிக்கு இடையில ஒரு சுரங்கம் இருக்குதா கூறப்படுது. அந்த மர்மம் இன்னைக்கு வரைக்கும் அவிழ்க்க முடியாத முடிச்சாவே இருக்குது.